வணக்கம். டான் தமிழொலியின் காலநேர பிரதான செய்திகளுடன் நான் குணம் துஷ்யந்தன். முல்லைத்தீவு உடையார்கட்டு பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட உடையார்கட்டு பகுதியில் நேற்று இரவு ஏழு மணியளவில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணத்திலிருந்து புதுக்குடியிருப்பு நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளும் வீதியை குறுக்கறுத்து செல்ல முற்பட்ட மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்து சம்பவித்துள்ளது. இதன்போது மோட்டார் சைக்கிளிலிருந்து ஒருவர் தூக்கி வீசப்பட்ட நிலையில் அவர் மீது வீதியால் பயணித்த மற்றொரு வாகனம் ஏறிச் சென்றது. இதனால் அவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். புதுக்குடியிருப்பு ஒன்பதாம் வட்டாரம் பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய சந்திரமோகன் ஷானுஷன் என்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் காயமடைந்த நபர் தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அங்கிருந்து மேலதிக சிகிச்சைகளுக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் புதுக்குடியிருப்பு போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். எல்ல வெல்லவாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தின் பாகங்கள் அரச பகுப்பாய்வாளர் ஆய்வுக்காக அனுப்பி வைக்கப்பட உள்ளன. எல்ல வெல்லவாய பகுதியில் விபத்துக்குள்ளான பேருந்தில் இயந்திர கோளாறு இருப்பது தெரிய வந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி உதவி போலீஸ் அத்தியட்சகர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார். விபத்துக்குள்ளான பேருந்து மிகுந்த சிரமத்துக்கு மத்தியில் பள்ளத்தில் இருந்து மீட்கப்பட்டது. முற்றிலுமாக சேதமடைந்த பேருந்தின் பாகங்கள் எல்ல போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு செல்லப்பட்டன. அத்துடன் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் அதிகாரிகள் பேருந்தின் இயந்திரம் உள்ளிட்டவற்றை ஆய்வு செய்தனர். அதன் பின்னர் போக்குவரத்து ஆணைக்குழு அதிகாரிகள் பேருந்து விபத்து ஏற்பட்ட பகுதியையும் ஆய்வு செய்தனர். பேருந்தின் பாகங்கள் அரச பகுப்பாய்வாளர் ஆய்வுக்காக நாளை அனுப்பி வைக்கப்பட உள்ளன. பதினைந்து உயிர்களை காவு கொண்ட பேருந்து விபத்துக்கான சரியான காரணம் இன்னும் தெரியவில்லை. எவ்வாறாயினும் பேருந்தின் பிரேக் திடீரென செயலிழந்ததாக அதன் சாரதி கூச்சல் இட்டதாக பேருந்தின் நடத்துனரும் பயணி ஒருவரும் தெரிவித்துள்ளனர். இதேவேளை எல்ல வெல்லவாய வீதியில் விபத்தில் சிக்கிய பேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவின் பதிவிலிருந்து இடைவிலகிய பேருந்து என்று போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் வைத்தியர் பிரசன்ன குணசேன தெரிவித்துள்ளார். பொழுதுபோக்கு பயணங்களுக்கு மட்டுமே பயன்படுத்தப்படும் பேருந்துகளை ஒழுங்குபடுத்துவதற்கு நாட்டில் இன்னும் சட்டங்கள் இல்லை.
ඇල්ල පොලිසිය කණ්ඩායම් කීපයක් සමගින් මේ ඉදිරි විමර්ශන කටයුතු සිද්ධ කරගෙන යනවා. විසිපහ වසරේ කන්ටේනර් තුන්සිය විසිතුනක් නිදහස් කිරීම ගැන යම්කිසි සමාජයේ මතයක් ගියා. නමුත් මේ කන්ටේනර්ස් දෙක ඊට සම්බන්ධ නැහැ. මොකද මේ කන්ටේනර්ස් වල අංකයත් සමගින් අපි පරීක්ෂා කරලා
சஜித் பிரேமதாச ரணில் விக்ரமசிங்க தரப்புகள் இணைந்தால் நிச்சயம் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க நாடாளுமன்றம் செல்லக்கூடிய சூழலையும் அதற்காக அவரை சுற்றி பலமான சக்திகள் உருவாகக்கூடிய சூழலையும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமே உருவாக்கி கொடுத்துள்ளது. தலைமைத்துவ போட்டிக்கு அப்பால் சஜித் பிரேமதாச ரணில் விக்ரமசிங்க தரப்புகள் இணைந்தால் நிச்சயம் நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். பண்டாரவளை பிரதேசத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சியை கைவிட்டு தான் ஐக்கிய மக்கள் சக்தி உருவாக்கப்பட்டது. ஐக்கிய தேசிய கட்சி மீது முன்வைக்கப்பட்டிருந்த குற்றச்சாட்டுக்கள் அதனால் மக்கள் மத்தியில் ஏற்பட்ட வெறுப்பின் காரணமாகவே அவற்றுடன் தொடர்பற்றவர்கள் அக்கட்சியிலிருந்து வெளியேறி ஐக்கிய மக்கள் சக்தியை கட்டியெழுப்பினர். ஆனால் இன்று என்ன நடந்துள்ளது? ஐதேகவின் சிரேஷ்ட உறுப்பினர்கள் மீது முன்வைக்கப்பட்ட ஊழல் குற்றச்சாட்டுக்கள் தொடர்பில் புதிதாக கூறுவதற்கு எதுவும் இல்லை. அவற்றில் பிரதானமானது மத்திய வங்கி பிணைமுறை மோசடியாகும். ஆனால் இன்று இது தொடர்பில் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பும் போது பிரதமரால் அந்த குற்றச்சாட்டு மறுக்கப்படுகிறது. இவற்றின் மூலம் வாக்காளர்களுக்கான மக்கள் உண்மை நிலவரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நாட்டுக்கு அரசியல் ரீதியில் அநீதி இழைக்கப்பட்டுள்ளது. ராஜபக்சர்கள் தொடர்பில் கடுமையான ஊழல் மோசடி குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தவர்கள் இன்று ராக்கெட் மூலம் நஷ்டம் ஏற்படவில்லை, லாபம் கிடைத்ததாக கூறுகின்றனர். இதனால் இழைக்கப்பட்டுள்ள அநீதிக்கான நீதியை பெறுவதற்கு ஐதேக ஐக்கிய மக்கள் சக்தி இணைந்து பயணிக்க வேண்டும். ரணிலா சைதா என்ற போட்டிக்கு அப்பால் இந்த கூட்டணி நாட்டுக்கானதாக அமைய வேண்டும். அதனை விடுத்து இதன் மூலம் குறுகிய அரசியல் நோக்கங்களை நிறைவேற்றிக் கொள்ள முயற்சித்தால் அதனை அனுமதிக்க முடியாது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தான் மீண்டும் நாடாளுமன்றம் செல்ல உள்ளதாக எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் தெரிவிக்கவில்லை. ஆனால் அவர் நினைத்தால் மீண்டும் நாடாளுமன்றம் செல்வதற்கான சூழலை உருவாக்க முடியும். அவர் இதற்கு முன்னர் நாடாளுமன்றம் சென்று பிரதமராகி பின்னர் ஜனாதிபதியானதன் பின்னர் ஊழல் மோசடிக்காரர்கள் பாதுகாக்கப்பட்டனர் என ஜேவிபி குற்றம் சுமத்தியது. ஆனால் இன்று வரை அவற்றை நிரூபித்து சட்ட நடவடிக்கை எடுப்பதற்கு ஜேவிபி அரசாங்கம் தவறியுள்ளது.
தேர்தலுக்கு முன்னர் அனுரகுமார திசாநாயக்கவிடம் இருந்த கோப்புகள் இன்று இல்லை. அதேவேளை ரணில் நாடாளுமன்றம் செல்லக்கூடிய, அவரை சுற்றி பலமான சக்திகள் உருவாகக்கூடிய சூழலை இந்த அரசாங்கமே உருவாக்கி கொடுத்தது. மக்களால் நிராகரிக்கப்பட்ட தலைவரை மக்களே மீண்டும் தேடும் சூழல் ஏற்பட்டுள்ளதாக ஏற்படுவதற்கு அரசாங்கத்தின் செயற்பாடுகளே காரணம். எவ்வாறு இருப்பினும் நாட்டை கட்டியெழுப்ப கூடிய இயலுமை சைத் ரணில் தரப்புகள் இணைந்தால் மாத்திரமே சாத்தியமாகும். மஹிந்த, கோட்டா, பசில் ராஜபக்சவால் முடியாமல் போன அனுர பொறுப்பேற்காத நாட்டை ரணில் பொறுப்பேற்று கட்டியெழுப்பினார் என்பதையும் யாராலும் மறுக்க முடியாது. எனவே அவரது அனுபவம் அறிவை பெற்ற சஜித், கர்ஷ, எரான், கபீர் உள்ளிட்ட குழுவினரால் நிச்சயம் நாட்டை கட்டியெழுப்ப முடியும். எவ்வாறு இருப்பினும் அதற்கு முன்னர் ஐக்கிய மக்கள் சக்தியில் இடம்பெற வேண்டிய மறுசீரமைப்புகள் முன்னெடுக்கப்பட வேண்டும்.
විශාල කතිකාවක තිබෙනවා. දැන් අපි දැක්කා මාධ්‍ය අපි දකිනවා කන්ටේනර් ගණනාවක් ඇවිල්ලා තිබෙනවා දකුණු පළාතේ. ඒවා මේ අයිස් මත්ද්‍රව්‍ය නිෂ්පාදනය කරන්න පුළුවන් ප්‍රමාණයක්. ඒක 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 දේශපාලනයට සම්බන්ධයි කියනවා. ඒක දේශපාලන කණ්ඩායමට සම්බන්ධයි කියනවා. හැබැයි මේ දේශපාලන කණ්ඩායම කවුද? මේ දේශපාලන කණ්ඩායම මොන පක්ෂද?
ஹம்பாந்தோட்டை மித்தனிய தலாவ பகுதியில் கைக்குண்டுகளும் வெடிபொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. ஹம்பாந்தோட்டை மித்தனிய தலாவ பகுதியில் ஐஸ் ரக போதைப் பொருளை தயாரிக்க பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியில் இருந்து கைக்குண்டுகளும் வெடிபொருட்களும் மீட்கப்பட்டுள்ளன. மேல் மாகாண வடக்கு குற்ற விசாரணை அதிகாரிகள் மற்றும் விசேட அதிரடிப்படை அதிகாரிகள் நேற்று இந்த வெடிபொருட்களை மீட்டுள்ளனர். இதன்போது வெளிநாட்டில் தயாரிக்கப்பட்ட ஐந்து கைக்குண்டுகள், டி ஐம்பத்தாறு துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் பதினேழு தோட்டாக்கள் மற்றும் ஏனைய துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் மூன்று தோட்டாக்கள் என்பன அப்போதிலுள்ள மரவள்ளி கிழங்கு தோட்டத்துக்கு அருகில் புதிதாக வெட்டப்பட்ட காணில் இருந்து மீட்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் சம்பவம் குறித்து போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் அடுத்து வரும் சில தினங்களில் மாலை வேளையில் மழை பெய்யும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களில் அடுத்து வரும் சில தினங்களில் மாலை வேளையில் இடியுடன் கூடிய மழை பெய்வதற்கான நிலைமைகள் உள்ளதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு கிழக்கு, வடமத்திய மற்றும் ஊவா மாகாணங்களின் பல இடங்களில் பிற்பகல் இரண்டு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். சில இடங்களில் ஐம்பது மில்லி மீட்டரிலும் கூடிய ஓரளவு பலத்த மழை பெய்யலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்களிலும் அத்துடன் கண்டி, நுவரெலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். சூரியனின் கிழக்கு சூரியனின் தெற்கு நகர்வின் காரணமாக இன்று மதியம் சுமார் பனிரெண்டு எட்டு மணியளவில் மிரிஷ, கம்புருகமுவ, மாத்தறை, தெவுந்தர, கந்தர மற்றும் தளல்ல போன்ற இடங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்கின்றது. கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களிலும் அத்துடன் வவுனியா, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் இன்று அதிகரித்த வெப்பநிலை காணப்படும். கொழும்பு தொடக்கம் காலி ஊடாக மாத்தறை வரையான கடல் பிராந்தியங்களில் சிறிதளவு மழை பெய்யக்கூடும். கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு முப்பது முதல் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் மேற்கு திசையிலிருந்து தென்மேற்கு திசையை நோக்கி காற்று வீசும். மாத்தறை தொடக்கம் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது முதல் ஐம்பத்தைந்து கிலோமீட்டரிலும் கூடிய வேகத்தில் அடிக்கடி காற்று அதிகரித்து வீசும். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இக்கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. வவுனியா பல்கலைக்கழக ஊடக கற்கை நெறியின் இரண்டாம் அணி மாணவர்கள் நேற்று ஊடக நிறுவனங்களுக்கு விஜயம் செய்தனர். வவுனியா பல்கலைக்கழக ஊடக கற்கை நெறியின் இரண்டாம் அணி மாணவர்கள் நேற்று யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள ஊடக நிறுவனங்களுக்கு விஜயம் செய்தனர். யாழ்ப்பாணத்தில் உள்ள பத்திரிகை நிறுவனங்கள், பாதுகாவலன் கத்தோலிக்க அச்சுக்கூடம் மற்றும் தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு கள விஜயத்தை மேற்கொண்டனர். முதலில் மாணவர்கள் குழுவினர் பாதுகாவலன் அச்சுக்கூட செயற்பாடுகளை பார்வையிட்டனர். அதன் பின்னர் டான் தொலைக்காட்சிக்கு விஜயம் செய்தனர். இதன்போது டான் தொலைக்காட்சி குழும பணிப்பாளர் எஸ் எஸ் குகநாதன் வவுனியா பல்கலைக்கழக ஊடக கற்கை நெறியின் இரண்டாம் அணி மாணவர்களை வரவேற்று கருத்துரைகளை வழங்கி உற்சாகப்படுத்தினார். இந்த கள விஜயத்தில் வவுனியா பல்கலைக்கழக பதிவாளர் மதிவதனி சசிதரன், விரிவுரையாளர்களான ரூபன் மரியாம்பிள்ளை, அடிகள் மற்றும் என் நிக்சன் ஆகியோர் பங்கேற்றனர். மாகாண சபையும் அதிகார பகிர்வும் கருத்தரங்கு நேற்று வவுனியாவில் இடம்பெற்றது. மாகாண சபையும் அதிகார பகிர்வும் கருத்தரங்கு நேற்று வவுனியா மாநகர சபை மண்டபத்தில் இடம்பெற்றது. ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஒழுங்கமைப்பில் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவசக்தி ஆனந்தன் தலைமையில் கருத்தரங்கு இடம்பெற்றது. மாகாண சபை அதிகாரங்களும் அவற்றின் வீச்செல்லைகளும் காணி அதிகாரமும் மாகாண சபையும் மாகாண சபையும் தமிழ் தேசிய பரப்பின் பொறுப்பும் போன்ற தலைப்பின் கீழ் நிர்வாக அதிகாரி ரா செல்வின், முன்னாள் மாகாண காணி ஆணையாளர் கானா குருநாதன் மற்றும் எழுத்தாளர் கருணாகரன் ஆகியோரால் கருத்துரைகள் வழங்கப்பட்டன. இந்த கருத்தரங்கில் நாடாளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன் மற்றும் பானா சத்தியலிங்கம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான சுரேஷ் பிரேமச்சந்திரன், முனா சந்திரகுமார், எம் எஸ் சுமந்திரன் மற்றும் வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள், பொதுமக்கள் என பலர் பங்கேற்றனர்.
இந்த மாகாண சபை முறைமை அறிமுகப்படுத்தப்பட்ட போது இபிஆர்எல்எஃப் தவிர்த்த மற்ற கட்சிகள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னுடைய கட்சி உட்பட. அது பெரிய ஒரு தவறு. வடக்கு மாகாண சபை ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற போது அதிலேயும் ஒரு தவறப்படப்பட்ட ஒரு சந்தர்ப்பம் தான் கிடைத்ததை சரி பாவிக்க வேண்டும் என்ற நல்ல தீர்மானத்தோடு செய்தோம். ஆனால் வானத்திலே பறந்து கொண்டிருந்த ஒருவரை ஏணி வச்சு இறக்கி கொண்டு வந்து முதலமைச்சராக்கி எங்களால் செய்ய முடியாது என்று உலகத்துக்கு அறிவித்துவிட்டு போயிருக்கிறோம். அரசியல் ரீதியாக ஒரு அழுத்தத்தை கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவை இருக்கிறது. இப்ப பத்து நாட்களுக்கு முதல் கொழும்பிலே ஒரு கருத்தரங்கு நடைபெற்றது. அதிலே சகல கட்சிகளும் என்பிபி தவிர்ந்த சகல கட்சிகளும் திரு சாணக்கியன் ராசமாணிக்கம் அவர்களுடைய தனிநபர் பிரேரணையை அரசாங்கம் அங்கீகரிக்க வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஒரு கடிதம் எழுதுவதாக தீர்மானிக்கப்பட்டது. அந்த கடிதம் விரைவிலே அரசாங்கத்துக்கு அனுப்பப்படும் என்று நான் நம்புகிறேன். அப்படியான அழுத்தங்களை கொடுத்து இந்த தேர்தலை நடத்த வைக்க வேண்டிய ஒரு கட்டாய தேவைப்பாடு எவருக்கு இல்லாவிட்டாலும் தமிழர் தரப்புக்கு இருக்கிறது.
அரசாங்கத்திற்கு, அது எந்த அரசாங்கமாக இருக்கலாம், இப்பொழுது வந்திருப்பவர்கள், இதற்கு முன்னர் இருந்தவர்கள், யாருக்கும் இந்த தேர்தலை நடாத்த வேண்டும் என்ற அக்கறை இருந்திருந்தால் தேர்தல் நடந்திருக்கும். ஆனால் அந்த தேர்தலை நடத்தக்கூடாது என்பதில் அவர்கள் அக்கறையாக இருந்தார்கள் என்பதுதான் உண்மை. புதிய அரசியல் சாசனத்தில் சமஷ்டி வரும் என்ற ஒரு கற்பனை கோட்டையை கட்டிக்கொண்டு பதிமூன்றாவதையே நாங்கள் மறந்து போய் இருப்பது என்பதன் ஊடாக எங்களது மக்களினுடைய கையில் அதிகாரம் வர முடியாது. நிச்சயமாக இந்த மாகாண சபைக்கான அதிகாரங்கள் என்பது முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு தேவை இருக்கிறது.
ஒரு நிரந்தரமான அரசியல் தீர்வு எங்களுக்கு வெறும் வரைக்கும் எங்களுக்கு இருக்கிற அந்த சந்தர்ப்பங்களை நாங்கள் நழுவ விட்டு செல்ல முடியாது. தேர்தல்களை நாங்கள் முறையாக சரியாக பயன்படுத்த வேண்டும். இந்த மாகாண சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். இந்த மாகாணங்களுக்கான அதிகாரங்கள் வழங்கப்பட வேண்டும். அது சரியா இயங்கினால்தான் வடக்கிலேயும் கிழக்கிலேயும் இருக்கிற மாநகர சபைகள், உள்ளூராட்சி நகர சபைகள், பிரதேச சபைகளும் இயங்க முடியும். ஆகவே குறைந்தபட்சம் நாங்கள் எங்கேயோ ஒரு இடத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை நாங்கள் செய்வதற்கு எங்களுக்கு தமிழ் கட்சிகளுக்கு இடையிலேயும் ஒரு ஒற்றுமை ஐக்கியம் வர வேண்டும்.
நாங்கள் தான் அந்த மாகாண சபையை சிதைத்தோம். மக்கள் மத்தியிலே இருக்கின்ற அந்த மாகாண சபை பற்றிய அபிப்பிராய அபிப்பிராயத்தை நாங்கள் தான் இல்லாமல் அளித்தோம் என்பதை நாங்கள் மிக மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்வதிலே நான் மிகவும் வேதனையுடன் இந்த இடத்திலே கூறி வைக்க விரும்புகின்றேன். கிழக்கு மாகாணத்திலே பிள்ளையான் செய்த அளவுக்கு கூட இவ்வளவு பெரிய அறிஞர்களால், இவ்வளவு பெரிய சிறந்த மனிதர்களை கொண்ட இந்த வடமாகாண சபையால் எதுவும் செய்துவிட முடியவில்லை என்று கூறுகின்ற கருத்தை நான் நிச்சயமாக ஏற்றுக்கொள்கின்றேன். மாகாண சபையா அல்லது வேறு எந்த அதிகாரங்களோ அல்லது நாளை எங்களுக்கு அரசியல் அதிகாரத்திலே மிக உச்சபட்சமான ஒரு அதிகாரத்தை கொடுத்தால் கூட நாங்கள் அதை திறம்பட செயற்படுத்துவோமா என்பது எங்கள்கிட்ட நாங்கள் மீண்டும் எங்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்வியாக இருக்கின்றது என்பதுதான் உண்மையான விடயங்கள்.
நாடளாவிய ரீதியில் நான்காயிரத்து அறுநூற்று நாற்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையின் போது நான்காயிரத்து அறுநூற்று நாற்பது பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. போலீஸ் அதிகாரிகள், இராணுவ வீரர்கள், போலீஸ் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் கடற்படையினர் இணைந்து விசேட சுற்றிவளைப்பு நடவடிக்கையை மேற்கொண்டனர். இதன்போது பல்வேறு குற்ற செயல்கள் தொடர்பில் ஆதாரங்களுடன் அறுநூற்று ஐம்பத்தெட்டு பேரும், சந்தேகத்தின் பேரில் பத்தொன்பது பேரும், பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட இருநூற்று நாற்பத்தைந்து பேரும், திறந்த பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட நூற்று அறுபத்தி நான்கு பேரும் கைது செய்யப்பட்டனர். அத்துடன் மதுபோதையில் வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் ஐம்பத்தி இரண்டு சாரதிகளும், கவனக்குறைவாக வாகனங்களை செலுத்தியமை தொடர்பில் பதினாறு சாரதிகளும், ஏனைய போக்குவரத்து விதிமுறைகளை மீறியமை தொடர்பில் மூவாயிரத்து நானூற்று எண்பத்தாறு பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. அபிவிருத்தி திட்டங்களின் நன்மைகளை குறிப்பிட்ட காலத்திற்குள் மக்களுக்கு வழங்க வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். மாவட்ட அபிவிருத்தி திட்டங்களில் ஏற்படும் தாமதங்களை தடுத்து அவற்றின் நன்மைகளை குறிப்பிட்ட காலத்துக்குள் மக்களுக்கு வழங்குவது மாவட்ட அரசு அதிகாரிகளின் பொறுப்பாகும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வலியுறுத்தியுள்ளார். நேற்று பிற்பகல் மொன்றாகலை மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற மொன்றாகலை மாவட்ட விசேட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் இவ்வாறு குறிப்பிட்டார். மொன்றாகலை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்காக பல்வேறு அமைச்சுக்கள், திணைக்களங்கள் மற்றும் நிறுவனங்களால் செயற்படுத்தப்படும் அபிவிருத்தி திட்டங்களின் முன்னேற்றம் மற்றும் எதிர்கால அபிவிருத்தி தேவைகள் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டது. மக்களுக்கு அவசியமான அபிவிருத்தி திட்டங்களுக்கு எந்த நேரத்திலும் நிதி ஒதுக்க தயாராக இருப்பதாக தெரிவித்த ஜனாதிபதி, திரைசேரியின் நிதி கிராமங்களுக்கு செல்ல வேண்டுமாயின் கிராமப்புற அபிவிருத்தி திட்டங்கள் துரிதப்படுத்தப்பட வேண்டும் என சுட்டிக்காட்டினார். கொடியாகல மற்றும் கெபிலித்த வனப்பகுதிகளின் எல்லை நிர்ணயம் காரணமாக விவசாய நிலங்களை இழந்த விவசாயிகளின் பிரச்சினை குறித்தும் விசேட கவனம் செலுத்தப்பட்ட நிலையில் விவசாயிகளின் விவசாய நிலங்கள் தொடர்பான பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு முழுமையான பொறிமுறையை வகுக்குமாறு ஜனாதிபதி அறிவுறுத்தினார். மாவட்டத்தில் உள்ள பல்வேறு அரச நிறுவனங்களில் நிலவும் வெற்றிடங்கள் குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டதுடன் இந்த ஆண்டு புதிதாக அறுபத்தி இரண்டாயிரம் பேரை அரசு சேவையில் இணைத்துக் கொள்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாகவும் தேவைக்கேற்ப இந்த எண்ணிக்கை ஒரு லட்சமாக அதிகரிக்கப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்தார். அரச சேவையை நவீனமயப்படுத்த அரசாங்கம் அர்ப்பணிப்புடன் உள்ளதாகவும் உள்ளூராட்சி நிறுவனங்களை வலுப்படுத்துவதற்கும் அரச சேவையை நவீனமயமாக்குவதற்கும் இந்த ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட ஜனாதிபதி, இன்றைய பிரச்சினை அரசு சேவை ஒரு சுமையாக இருப்பது அல்ல எனவும் மாறாக அரசு சேவையை செயற்படுத்துவதற்கான செலவு அதிகமாக உள்ளதாகவும் சுட்டிக்காட்டினார். அரச நிறுவனங்களில் மேற்கொள்ளப்படும் பாரிய அளவிலான நிர்மாண திட்டங்கள் குறித்து மீண்டும் கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அந்த திட்டங்கள் உண்மையிலேயே அவசியமா என்பதை மறு பரிசீலனை செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்ட ஜனாதிபதி, நீண்ட காலமாக நிறைவு செய்யப்படாத அரசாங்க நிர்மாண திட்டங்களின் தேவையை அடையாளம் கண்டு அதற்கான மாற்று முன்மொழிவுகளை வழங்குமாறு பணிப்புரை விடுத்தார். புத்தள வை கைத்தொழில் வலயத்தில் குத்தகை பத்திரங்களை வழங்குவதன் முன்னேற்றம் குறித்து மீளாய்வு செய்யப்பட்டதுடன் மாவட்டத்தில் வீதிகள் மற்றும் பாலங்களை அபிவிருத்தி செய்தல், தலசீமியா நோயாளிகளுக்கான உள்ளக சிகிச்சை பிரிவுக்கான கட்டட நிர்மாணம் குறித்தும் கலந்துரையாடப்பட்டது. இந்த கூட்டத்தில் ஊவா மாகாண ஆளுநர் கபில ஜாசகர, வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஆர் எம் ஜாவர்தன, நாடாளுமன்ற உறுப்பினர்கள், பிரதேச மட்ட அரசியல் பிரதிநிதிகள், மொனராகலை மாவட்ட செயலாளர் மற்றும் மாவட்ட அரசு அதிகாரிகள் பங்கேற்றனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.